நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நியாயாதிபதிகள் முதலாவது அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். மோசேக்கு அடுத்ததாக யோசுவாவின் தலைமையின் கீழ் கானான் தேசம் இஸ்ரவேல் வம்சத்தில் 9 அரை கோத்திரத்திற்கு பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. யோசுவா மரித்த பிறகு இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரிடம் கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டபோது யூதா என்று தேவன் கூறினார். தேவன் ஏன் யூதா என்று கூறினார்? யாக்கோபு மரணமடையும் தருவாயில் ஆதியாகமம் 49:10 வசனத்தில் தீர்க்க தரிசனம் உரைத்தார். சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதுமில்லை, நியாயப்பிரமாணிகன் அவன் பாதங்களை விட்டு ஒளிவதுமில்லை, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள் என்று யாக்கோபு இங்கு இயேசு கிறிஸ்துவை குறிப்பிட்டு கூறுகிறார். யூதா கோத்திரம் அரச கோத்திரம் என்பதையும் தாவீதும் யூதாவின் சந்ததியைச் சேர்ந்தவர் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நியாயாதிபதிகள் புத்தகத்தின்படி யூதா கோத்திரமும் சிமியோன் கோத்திரமும் கானானின் தெற்கு பகுதியை கைப்பற்றின. யோசேப்பின் கோத்திரம் கூட அவர்களை சுற்றி இருந்தவர்களை வென்றது. ஆனால் இஸ்ரவேலின் 6 கோத்திரங்கள் தங்களை சூழ்ந்திருந்த கானானியரை விரட்டவில்லை. இது இஸ்ரவேல் மக்கள் செய்த மாபெரும் தவறு. தாங்கள் யாருடன் பழக வேண்டும் என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கவில்லை. கானானியரின் பொல்லாப்பினால் அந்த இஸ்ரவேல் மக்கள் வீழ்ந்தனர். நாம் கர்த்தருடைய ஜனங்களாக இருந்தால் நம்முடைய ஆவிக்குரிய கூட்டாளிகள் யாராய் இருக்க வேண்டும் என்பதை நியாயாதிபதிகள் புத்தகத்தின் முதல் அதிகாரத்திலிருந்து மிக தெளிவாக கற்றுக்கொள்ளலாம். இஸ்ரவேல் எப்போதும் தங்கள் பாவம் செய்யும் அந்நிய சுற்றத்தாரோடு சுதந்திரமாக பழகியதால் தேவனுக்கு எதிராக ஆவிக்குரிய துரோகம் செய்து கொண்டே இருந்தனர். அவர்கள் எகிப்தை விட்டு வெளியேறும் போது பல ஜாதி கூட்டம் என்று அழைக்கப்பட்ட கலப்பு கூட்டம் பார்வோனின் பிடியினால் நெருக்கப்பட்டதால் இஸ்ரவேல் மக்களுடன் தப்பிக்கும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டனர். இஸ்ரவேல் செய்த அனைத்தும் அவர்களை சுற்றி இருந்த தேசங்களிலிருந்து வேறுபடுத்துவதற்காக தேவன் உறுதி செய்தார். இசைக்கருவிகள், பாடல்கள், நடனம், தேவனுக்கு காட்டப்படும் தூப பலி எல்லாம் வேறுபட்டிருந்தன. தனது மக்கள் மற்றவர்களால் கறைப்படுவதை விரும்பாத தேவன் அவர்கள் செய்யும் அனைத்திற்கும் உருவாக்கும் அனைத்திற்கும் வேறுபட்ட வழிமுறைகளை வழங்கினார். இன்று தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சற்றே சிந்திப்போம். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.